உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். சர்க்கரை நோய், டயாபெட்டிக் என்று சொல்லுகின்ற நோய், குருதியிலே சர்க்கரை கலந்து இருப்பது, சிறுநீரிலே சர்க்கரை கலந்து வெளியேறுவது என்கின்ற நிலையிலே மாந்துளிரும் மாம்பூவும் ஒரு மாமருந்தாகி பயன் தருகிறது. மாந்துளிரை சேகரித்து உலர்த்தி எடுத்துக்கொண்டு மாம்பூவையும் உலர்த்தி எடுத்துக்கொண்டு இரண்டையும் சரிசமமாக சேர்த்து வைத்துக்கொண்டு காலையில் ஒரு தேக்கரண்டி, மாலையில் ஒரு தேக்கரண்டி மோரோடோ அல்லது சுடுநீரோடோ பருகி வருகின்ற நிலையிலே குருதியிலே இருக்கின்ற சர்க்கரையாக இருந்தாலும், the blood sugar என்று சொல்லுவார்கள், சிறுநீரிலே சர்க்கரை கலந்து வந்தாலும் சரி, அந்த சர்க்கரை நோயை போக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக மாந்துளிரும் மாம்பூவும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, த வார்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய புழுக்கள், பூச்சிகள், பின்வாம், டேப்வாம், அஸ்காரியாசிஸ் லூமிம்பிரிகாய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய நாக்கு பூச்சிகள், மண்புழுக்கள், நாடா புழுக்கள், இப்படிப்பட்ட பூச்சிகளை வயிற்றிலிருந்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு மருந்தாக வேப்பந்துளிர் நமக்கு பயன் தருகிறது. இந்த வேப்பந்துளிரை சேகரித்து பொடித்து வைத்துக்கொண்டு ஒரு தேக்கரண்டி அளவு பெரியவர்கள், அரை தேக்கரண்டி அளவு சிறியவர்கள் என்று இரு வேளை தேனோடு குழைத்து உள்ளுக்கு சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே சில நாட்களிலே இது ஒரு ஆன்ட் ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே பணி செய்து வயிற்று பூச்சிகளை வேறிருக்க செய்கிறது. இதனாலே த பேரசைட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒட்டுண்ணிகளான இந்த பூச்சிகளால் நம் உடலுக்கு வரவேண்டிய சத்துக்கள் அத்துணையும் அந்த பூச்சிகளுக்கு போய் சேருகின்றன. அவை நம்முடைய சத்துவத்தை உண்டு பல்கி பெருகி நமக்கு ஆரோக்கிய இடைஞ்சலை தருகின்றன. இப்படி அந்த பூச்சிகள் வெளியேறுகின்ற பொழுது நம்முடைய உணவிலே இருந்து நமக்கு முழுமையான சத்துவத்தை நாம் பெற முடிகிறது, நல்ல ஆரோக்கியத்தை நாம் பெற முடிகிறது. அதனாலே இந்த வேப்பந்தளிரை அடிக்கடி பயன்படுத்துவது என்பது வயிற்றை சுத்தப்படுத்தக்கூடிய ஒன்றாக விளங்கும். முன்பெல்லாம் நம் பாட்டிமார்கள் குழந்தைகளுக்கு தலைக்கு குளிக்க வைக்கின்ற நிலையிலே வேப்பந்துளிர் சிறிது, சீரகம் சிறிது, ஒரு துண்டு பூண்டு பல் சேர்த்து பாலில் ஊற வைத்து கொடுப்பார்கள். குழந்தைகளுக்கு வயிற்று பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தது என்பதையும் நாம் இங்கே நினைவு கூறுதல் வேண்டும்.
அன்பான நேயர்களே, ஆரோக்கியத்துக்கு அடிப்படையான வெளிப்பாடு என்பது தலைமுடி. இந்த தலைமுடி என்பது அவருடைய அழகை மட்டுமல்ல, ஆரோக்கியத்தையும் வெளிப்படுத்துகின்ற ஒன்று. இந்த முடி குறைபாட்டுக்கு காரணமாக இருப்பது டேண்ட்ரஃப் என்று சொல்லக்கூடிய தலை பொடுகு, பாக்டீரியாஸ் என்று சொல்லக்கூடிய நுண்கிருமிகள் தலையிலே தங்கி அரிப்பு ஏற்படச் செய்து தலைமுடியினுடைய வேர் பகுதி வரையிலே சென்று முடி கொட்டக்கூடிய ஒரு நிலையை தருகின்றது. அந்த வகையிலே முடி வளருவதற்கு, தலைமுடியிலே இருந்து கிருமிகள் தணிவதற்கு ஒரு அற்புதமான மருத்துவத்தை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதற்கு மிக முக்கியமான ஒன்று நைஜெல்லா செட்டிவா என்று சொல்லக்கூடிய கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் சாதாரண சீரகத்தை போலவே ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டுவாய்வு அகற்றியாக விளங்குகிறது. சிறுநீரக கோளாறுகள், த பிளாடர் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய அத்துணை நோய்களையும் போக்கி வெள்ளை போக்கிலே இருந்து விடுதலை தந்து சிறுநீரக எரிச்சலை குணப்படுத்தக்கூடிய ஒரு டயூரிட்டிக்காக, சிறுநீர் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இந்த கருஞ்சீரகம் விளங்குகிறது. இதய ஓட்டத்துக்கு இதமான குருதி ஓட்டத்தை உண்டு பண்ணக்கூடியதாக, அதற்கு தகுந்தாற் போல இரத்த நாளங்களிலே இருக்கின்ற அடைப்பை சரி செய்து அங்கே படிந்திருக்கின்ற கொழுப்பு சத்துவத்தை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இந்த கருஞ்சீரகம் விளங்குகிறது. ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே குடற்புழுக்களை வெளித்தள்ளக்கூடியதாகவும் கருஞ்சீரகம் திகழ்கிறது. இதனோடு டெர்மினேலியா செபுலா என்று சொல்லக்கூடிய கடுக்காய், கடுக்காயும் தாயும் ஒன்று என்று தமிழிலே சொல்லுவார்கள். கடுக்காய் என்பது எல்லா வகையான நோய்களுக்கும், தீராத நோய்கள் பலவற்றுக்கும் தீர்வாக கடுக்காய் விளங்குகிறது. அதிகமான தோற்பு சுவை உடையது என்பதனாலே அது ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மை உடையதாக விளங்குகிறது. குறைவாக கடுக்காயை பயன்படுத்துகின்ற பொழுது குருதிப்போக்கு, வயிற்று கழிச்சல் இவற்றை நிறுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அளவுக்கு அதிகமாக கடுக்காயை பயன்படுத்துகின்ற பொழுது வயிற்றுப்போக்கு, வயிற்று கடுப்பு அங்கே ஏற்படுவதற்கு காரணம் உண்டு.
இதனோடு அதிமதுரம், கிளிசரைசா கிளாப்ரா என்று சொல்லக்கூடிய அதிமதுரம், கிளிசரின் என்கிற சொல்லக்கூடிய anti bacterial, anti fungal, anti microbial என்று சொல்லக்கூடிய மருத்துவ குணங்களை பொருந்தி இருக்கின்ற கிளிசரின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள், மிக இனிப்பான ஒரு வேதிப்பொருள் இதிலே அதிகமாக இருக்கிறது. இது சர்க்கரை நோயையும் கண்டிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. சர்க்கரை நோயாளிகள் கூட அதிமதுரத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக விளங்குகிறது. ஒரு ஹெப்பாட்டோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே உள்மருந்தாகின்ற பொழுது கல்லீரல் மண்ணீரல் நோய்களுக்கு இது தடை விதிக்கிறது. புறமருந்தாகின்ற பொழுது நுண் கிருமிகளை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. கடுக்காய் நல்ல பலத்தை கொடுக்கிறது. இந்த கிளிசரின் என்று சொல்லக்கூடிய கிளிசரைசா கிளாப்ரா என்று சொல்லக்கூடிய அதிமதுரம் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே தூண்டுவிப்பானாக விளங்குகிறது. கருஞ்சீரகம் ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி பாக்டீரியல் என்கின்ற நிலையிலேயும் கிருமி நாசினியாக திகழ்கிறது. இவை மூன்றும் சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கருஞ்சீரகத்தை பயன்படுத்தி கால் விரல் இடுக்குகளில் ஏற்படக்கூடிய சேற்றுப்புண், நகசொத்தை, தலையில் உண்டாகக்கூடிய சொறி, குழந்தைகளுக்கு கையில் ஏற்படக்கூடிய சிரங்கு இவற்றை போக்கக்கூடிய ஒரு மேல் பூச்சி தைலம் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய், கடுக்காய் பொடி, அதிமதுர பொடி. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயோட நம்ம கொஞ்சம் கடுக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 50 ml அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்தோம்னா கடுக்காய் பொடி 2 கிராம் அளவுக்கு, அதிமதுர பொடி 2 கிராம் அளவுக்கு, கடுக்காய் பொடியும் அதிமதுர பொடியும் தேங்காய் எண்ணெயில் நல்லா குழப்பி இந்த எண்ணெயை சூடு பண்ணிடலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம இதில் கருஞ்சீரகம் சேர்த்து பொரிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் இப்போ நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சிறு தீயில வச்சு பண்ணோம். இதெல்லாம் பவுடராக நம்ம சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் கருகிடும். அப்படி இல்லைன்னா நம்ம கடுக்காயை நல்லா ஊற வச்சு அதிமதுரத்தையும் இடித்து ரெண்டுத்தையும் விழுதா அரைச்சி இதோட சேர்த்து காய்ச்சினோம்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். கருஞ்சீரகத்தை நம்ம நல்லெண்ணெயில் இட்டு காய்ச்சி அதை தலை குளிப்பதற்காகவும் பயன்படுத்தலாம். வாரம் இருமுறை பண்ணிட்டு வரும்பொழுது நமக்கு தலையில நீர் கோக்காம இருக்கும், டேண்ட்ரஃப் அதிகமாகாம பார்த்துக்கும். மழைக்காலங்களில் நமக்கு அடிக்கடி காலில் சேற்று புண் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தண்ணீர்லேயே கால் வச்சு அதிகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே சேற்று புண் ஏற்படும். நகங்களில் வலி, நகை சொத்தை போன்ற பிரச்சனைகள் இருக்கும். அவர்கள் ரெகுலராகவே இதை யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த எண்ணெயில் நம்ம கருஞ்சீரகம் சேர்த்து பொரிச்சிடலாம். கருஞ்சீரகம் 2 கிராம் அளவுக்கு.
கருஞ்சீரகம் சேர்த்து பொரிச்சிட்டு இந்த மாதிரி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுடணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இதை தினமும் சேற்று புண்ணுக்கு அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது, காலை மாலைன்னு இருவேளையும் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது சேற்று புண்ணு இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு வரக்கூடிய வலி கம்மியாகும், அந்த இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் ஆகும். கருஞ்சீரகம் ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் ஆன்டிபயோட்டிக்காக செயல்படும், பாக்டீரியாக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கும். அதே போல் கடுக்காய் புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும் ஒரு ஆன்டி ஃபங்கல் ஏஜென்ட்டாகவும் செயல்படும். அதிமதுரம் நமைச்சலை குறைக்கக்கூடிய ஆன்டி ஹிஸ்டமைனாக செயல்படும். இவை மூன்றும் சேர்ந்து எடுத்துக்கும் பொழுது நமக்கு வைரஸ்னாலேயோ ஃபங்கஸ்னாலேயோ அல்லது பாக்டீரியானாலேயோ எதனால நமக்கு தோலில் தொற்று வந்தாலும் அந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக சரியாகும். இந்த தைலம் இப்போ தயாராகிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். கருஞ்சீரகம், அதிமதுரம், கடுக்காய் பொடி மற்றும் தேங்காய் எண்ணெய் சேர்ந்த இந்த தைலத்தை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்பொழுது கால்களில் ஏற்படக்கூடிய சேற்று புண்ணை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும், நகசொத்தையை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும், குழந்தைகளுக்கு உண்டாகும் சிரங்கை சரி செய்யக்கூடிய ஒரு மேல்பூச்சு மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, நைஜெல்லா செட்டிவா என்று சொல்லக்கூடிய கருஞ்சீரகம் ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. Anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஆன்டி லிபிடமிக் என்கின்ற வகையிலே கொழுப்பு சத்துவத்தை கரைக்கின்ற தன்மையுடையதாக திகழ்கிறது. டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீர் பெருக்கியாக விளங்குகிறது. இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருந்த போதிலும் நாம் கருஞ்சீரகத்தை வெறுமனே அப்படியே பயன்படுத்துவது என்பது பாதுகாப்பானது அல்ல. அந்த கருஞ்சீரகத்தை எலுமிச்சை பழச்சாற்றிலே 2-3 நாட்கள் ஊற வைத்து பின் வெயிலிலே 3 நாட்கள் காய வைத்து பொடித்து வைத்து கொண்டு பயன்படுத்துவது மிக பாதுகாப்பான உள்மருந்தாக விளங்கும். இந்த கருச்சீரகத்தோடு அதிமதுரம், கடுக்காய்த்தோல் இவை சேர்த்து தேங்காய் எண்ணெயில் இட்டு தைல பதத்திலே வைத்திருக்கின்றோம். இந்த கடுக்காயை கூட உள்மருந்தாக பயன்படுத்துகின்ற பொழுது கொட்டையை நீக்கிவிட்டு புறத்தோலை மட்டும் நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். இந்த கடுக்காய் ஒரு கெட்டியான சத்துவத்தை நமக்கு தருகிறது. அதாவது பற்கள் ஆடாமல் அது பற்பொடியாகி பற்களுக்கு பலம் தருகிறது. உடலுக்கும் கடுக்காய் ஒரு தாயை போலிருந்து பலம் தருகிறது.
வயிற்றுக்கு புண்களை ஆற்றக்கூடியதாக விளங்குகிறது. செரிமான சீர்கேடுகளை போக்குகிறது. அதிமதுரம் குருதி ஓட்டத்தை சரி செய்கிறது. ஆன்டிவைரல் என்கின்ற வகையிலே கல்லீரல் மண்ணீரலை பற்றிய கிருமிகளை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக அதிமதுரம் விளங்குகிறது. அதிமதுரம், கடுக்காய், அதனோடு கருஞ்சீரகம் சேர்த்து தேங்காய் எண்ணெயிலே இட்டு ஒரு தைலத்திலே இங்கே வைத்திருக்கிறோம். இதை மேற்பற்றாக போடுகின்ற பொழுது த அத்லெட்ஸ் ஃபுட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். விளையாட்டு வீரர்களுக்கே உரித்தான கால் விரல்களுக்கு இடையேயான தோலிலே ஏற்படுகின்ற அரிப்பு, தடிப்பு என்பவை. இது அதிக நேரம் காலணி அணிவதனாலே ஏற்படுகின்ற வியர்வையிலே வந்து பற்றி கொள்ளுகின்ற பாக்டீரியாஸ் என்று சொல்லக்கூடிய ஒன்று, கேண்டிடா அல்பிகன்ஸ் என்று சொல்லக்கூடிய கிருமிகளாலே இது பெரும்பாலும் ஏற்படக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட கிருமிகளுக்கு இது புறமருந்தாகி நமக்கு பயன் தருகிறது. புண்களை வெகு சீக்கிரத்திலே ஆற்றுகிறது. தலைக்கு தடவி வைத்திருந்து ஒரு மணி நேரம் கழித்து குளிப்பதனாலேயோ அல்லது இரவு தடவி வைத்திருந்து காலையில் குளிப்பதனாலேயோ பொடுகு என்கின்ற டேண்ட்ரஃப் விட்டு போகிறது, பேன்கள் விட்டு போகிறது. அலோபீசியா அரியோட்டா என்று சொல்லக்கூடிய புழுவெட்டு என்கின்ற கொத்து கொத்தாக முடி உதிர்ந்து திட்டு திட்டாக வழுக்கை தோன்றுகின்ற தலை, அதிலேயும் முடி முளைப்பதற்கு இந்த எண்ணெய் நமக்கு புறமருந்தாகி பயன் தருகிறது. அன்பான நேயர்களே, இந்த தோல் நோய்களுக்கு புறமருந்தாகிறது, தலை முடிக்கு பொடுகு இவற்றை போக்குவதாக விளங்குகிறது இந்த எண்ணெய் என்பதை மனதில் வைத்து பயன்படுத்துதல் வேண்டும். அன்பான நேயர்களே, கருஞ்சீரகம் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.